வணக்கம் ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி நான்காம் தேதிக்குரிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன் இந்த அதிகாலை வழங்க இலங்கையில் இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் பற்றிய பரபரப்பான விடயங்கள் பிரசாரங்கள் உருவாக்க விடம்பெற்றிருக்க ஐக்கிய மக்கள் சக்தி தன்னுடைய பிரசாரங்களை தீவிரப்படுத்தி இருக்கிறது குறிப்பாக கண்டி மாவட்டத்தில் இன்றைய நாட்டில் இடம்பெற்ற கூட்டங்களில் சஜித் பிரேமதாசோடு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஃபக்கீம் கலந்து கொண்டிருந்தார் ரவுஃப் ஃபக்கி மீது நேற்றைய நாள் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் அதுபோல அவர் மீது அருள்குமார் தேசாநாயக்கம் மற்றும் தேசிய மக்கள் சக்தியினால் வைக்கப்பட்ட விமர்சனங்கள் அதுபோல அவருக்கு இப்பொழுது அனுப்பப்பட்டுகின்ற கோரிக்கை கடிதம் தன் மீதான அவதூறான விமர்சனங்களை முன்வைத்தார் என்ற அடிப்படையில் இனவாத அவதூரை பரப்பியிருந்தார் என்று அனுரகுமார் தேசாநாயக்கம் முன்வைத்த விமர்சனங்களுக்கு பதில் வழங்கியிருக்கின்றார் புது ரவுஃப் ரவ் அருள் குமார் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவ்வாறு குறிப்பிட்ட விடயம் குறித்து தன்னோடு விரும்பினால் விவாதத்துக்கு வரலாம் பகிரங்க விவாதம் தொலைக்காட்சி விவாதத்துக்கு வரலாம் என்று குறிப்பிடுகின்ற ரவுஃபகிம் அதில் ஒரு சின்ன நிபந்தனையும் விதித்திருக்கிறார் என்பது முக்கியமானது இதுவேளையே அந்த விடயத்தில் தான் நீதிமன்றத்தில் தான் தனியாக சென்று இந்த விடயத்தை தானே தனக்காக வடக்காடி சந்தித்துக் கொள்ள தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருப்பது மிக முக்கியமான அந்த கூட்டத்தில் இடம்பெற்ற சிறு விமர்சனங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதும் இருந்தன அதை பற்றியும் பார்ப்போம் இதுவேளையிலே ஜனாதிபதி ரணில் நாள் சேருவோரின் அதிகரித்துக் கொண்டே செல்வது போல ஒரு தோற்றம் ஒன்று பல்வேறு அரசியல் கட்சிகள் என் தொழிற்சங்கங்கள் தனிப்பட்ட நபர்கள் பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பாலானோர் அவரோடு சேர்ந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்ற வேளையில் இது குறித்து பொதுமக்களின் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருவதை பார்க்கலாம் கூட்டம் சேர்த்தவன் எல்லாம் ஜெயிச்சதில்லை என்று சொல்லி ஒரு திரைப்பட வசனம் ஒன்று இருக்கே அதே போல சொல்லப்படுவதோடு சேர்த்து அவர் சேர்க்கின்றவர்கள் தராதர மற்றவர்கள் பொருத்த மற்றவர்கள் அவர் சொல்கின்ற கொள்கைக்கும் சேர்க்கின்றவர்களுக்கு சம்பந்தம் கிடையாது என்ற விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கப்படும் போது இதை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கோம் இந்த நாளில் தமிழ் கட்சிகள் இயக்கங்கள் சிலவற்றிலும் சில உடவுகளை ஜனாதிபதியோடு சேர்கின்றார்கள் என்று குறிப்பிட்டு பல பேர் இங்கே சேர்ந்திருக்க இந்த ஜனாதிபதியின் நடவடிக்கையும் அரசாங்கம் எடுத்து வருகின்ற சில நடவடிக்கைகளும் தேர்தல் விதிமுறைகளை மீறுகண்டவையாக அமைந்திருக்கின்றன என்று சொல்லி பெப்ரல் அமைப்பு குற்றம் சுமத்தி இருக்கிறது பல்வேறு தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இந்த தேர்தலில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கு அவர்கள் வன்முறை சம்பவங்கள் பரவச்ச இப்பொழுது பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் இதுவரைக்கும் எண்ணூறுக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாக தேர்தல்கள் முறைப்பாடுகளை கண்காணிக்கின்ற அமைப்பு தெரிவித்திருக்கிறார் இதை பற்றி நாங்கள் அவதாரித்திருப்போம் இதேவேளை இலங்கையின் முதலாவது பிரதமர் தேசப்பிதா என்று அழைக்கப்படுகின்ற டி எஸ் அவர்களது பேரன் முன்னாள் அமைச்சர் ருப்மன் சேனநாயக்க என்று காலமாகி இருக்கின்றார் அவருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வோம் இந்த தேர்தல் குறித்து இழந்திருக்கின்ற விமர்சனங்கள் அது போல அண்மை காலமாக சேர்கின்றவர்கள் பிரிகின்றவர்கள் என்று பல்வேறு விடயங்கள் இங்கே இருக்க தமிழ் அரசு கட்சி மௌனம் சாதிக்கிறது இன்னமும் யாருக்கு ஆதரவு என்று சொல்லி குறிப்பிடவில்லை சுமந்திரன் ஒரு கூட்டத்தை பகிரங்கமாக சொல்கின்றார் தாங்கள் தங்களுடைய தமிழரசுக் கட்சி யாருக்கு வாக்களிக்க சொல்கின்றோமோ அவர்களுக்கு தான் தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் கடந்த காலங்களில் நடந்த விடயம் இதுதான் அது போல தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கிறது தாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னர் விரும்பினால் கூட இப்படியான அறிவிப்பு ஒன்றை கொண்டு வருவோம் என்று குறிப்பிட்டிருப்பது முக்கியமான இதிலே ஒரு சின்ன சிக்கர் ஒன்று இருப்பதை நாங்கள் அவதானிக்கிறோம் இன்றைய நாளில் இடம்பெற்ற தமிழ் பொது வேட்பாளரின் விவ அஹ் அவரது பிரசாரங்கள் தொடர்பான விவரங்களை உங்களுக்கு தருகிறேன் இன்னும் முழுமையான விடயங்களை இப்பொழுது பகிர்ந்து கொள்வோம் இப்பொழுது விரிவான செய்திகளுக்கு செல்வோம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னோடு சேர்கின்றவர்களுக்கெல்லாம் பதவிகளை கொடுக்கின்றார் சலுகைகளை கொடுக்கிறார் என்ற விடயத்தை நானும் நேற்று நாளில் குறிப்பிட்டேன் நேற்று அவரோடு சேர்ந்து கொண்டார் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடுகள் உறுப்பினர் அங்கு ராமன் அதாவது போல துஷ்மந்த சாரதி என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச்செயலாளரும் அவரோடு சேர்ந்து கொண்டார் இவர்களது செயற்கை ஒரு பக்கம் இருக்கு இன்றைய நாளிலும் பல்வேறு பட்டோர் அவரோடு இருப்பதாக தெரிகிறது சில தொழிற்சங்கங்கள் ஜனாதிபதியோடு சேர்ந்து கொள்வதாக இன்றைய நாளில் செய்திகள் வெளியாகி இருந்தன என்று அந்த செய்தி கிடைத்திருந்தது ஜனாதிபதியோடு பத்து போக்குவரத்து சங்கங்கள் ஒன்றிணைவு என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது அது போல இப்போது அரச ஊழியர்களுக்கு அது போல சம்பள உயர்வு இப்பொழுது கொண்டு வரப்படுவதாக சொல்லப்படுகிறது ஜனாதிபதி ரணில் விக்ரம் மீண்டும் தன்னுடைய பதவி ஏற்கும் போது அரசாங்க ஊழியர்களுக்கான நிவாரணங்கள் வழங்கப்படும் என்று ஓய்வூதியம் பெறுவோருக்கும் பல்வேறு சலுகைகள் வழங்கப்படும் என்று சொல்லி சஜித் பிரேமதாச குறிப்பிடுகிறார் இப்படியான சலுகைகள் ஒரு பக்கம் வழங்கப்படுவதாக சொல்லப்படுகின்ற வேளையில் பெட்ரோல் அமைப்பு இது குறித்த விமர்சனங்களை வெளியிட்டு இருக்க இன்னும் ஒரு பக்கம் ஜனாதிபதியோடு சேர்வோர் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு செல்வது ஜனாதிபதி வடமை போல தன்னோடு தன்னுடைய பலத்தை அதிகரித்துக் கொள்வதற்காக பல பேரை உடைக்கின்றார் பல கட்சிகளை தெரிவிக்க செய்கின்றார் இம்முறை அதன் பிளவுகள் எல்லாம் வெளிப்படையாக தெரியாமலே பல்வேறு பிளவுகள் நேர்ந்து கொண்டிருக்கின்றன அதுபோல ஒரு பக்கம் ஸ்ரீலங்கா பொதுஜன பிரை அவர் இல்லாதாக்கி விட்டார் என்ற விமர்சனங்கள் சிங்கள பக்கத்திலே இருக்கின்றன இப்படி இருக்கும்போது இன்று பவுனியாவின் முன்னாள் நகரசபை தலைவர் மற்றும் பிளாட்டின் சிரேஷ்ட உறுப்பினர் லிங்கநாதன் உட்பட புளோட்டின் ஒரு குழு ஒன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆதரவு தெரிவிப்பதாக சொல்லப்படுகின்ற உதயராஜாவின் குழுவினரும் அவரோடு சேர்ந்து ஜனாதிபதியோடு இப்பொழுது இணைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது எனவே இப்பொழுது தமிழ் கட்சிகளுக்குள்ளேயே பல்வேறு பிழவுகள் பிளவுகள் உடைவுகள் ஒரு பக்கம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன இன்னும் காலாகாலத்தில் பல்வேறு உடைவுகள் வரலாம் பிரதான கட்சிகள் பலவை துண்டாக்கப்படும் அதுபோல முஸ்லிம் கட்சிகள் பலவற்றில் கோதுகள் தான் இப்பொழுது எஞ்சியிருக்கின்றன தலைவர்கள் மட்டும் எஞ்சியிருக்க உள்ளீடுகளை எடுத்து விட்டோம் என்று சொல்லி அண்மையில் பகிரங்கமாக ஜனாதிபதியின் மேடையில் பேசப்படுகிறது இப்படி இருக்கும் இன்னும் தமிழ் பேசும் கட்சிகள் பல உடையும் என்று சொல்லி ஆபத்துக்களுக்கு தெரிகிறது அண்மை காலமாக பல்வேறு தாவல்களை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம் பல்வேறு பட்டோர் மாறி இருப்பதை பார்த்திருக்கிறோம் மனோ கணேசனின் கூட்டணியில் உடைவு ஸ்ரீலங்கா முஸ்லிம் இருந்து பிரிவு அதுபோல அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து கட்சியினர் மாறிக்கொண்டார்கள் இப்பொழுது தமிழ் கட்சிகள் வரை இது வந்தாயிற்று இந்த விடயங்கள் தான் இப்போது ஜனாதிபதி இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை சேர்ப்பதன் மூலமாக தனக்கு வாக்குகள் கிடைக்கும் என்று நம்புகிறாரா அவர்கள் மூலமாக தனக்கு பணம் சேர்க்கப்படும் என்று நம்புகிறாரா என்ற கேள்வியை மக்கள் சாதாரணமான மக்கள் விமர்சகர்கள் இவர்கள் பல பேர் மக்கள் ஆதரவை இழந்தவர்கள் இவர்கள் வாக்களிக்க சொன்னால் பல மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் அவர்களையே ஜனாதிபதி சேர்க்கின்றார் இவர்களுக்கு இவர்களை கொண்டு வர பயன்படுத்தப்படுகின்ற பணம் எங்கிருந்து இருந்து வருகிறது கட்சியின் நிதியா இதெல்லாம் தேர்தல் சர்வைகளில் காண்பிக்கப்படுமா அரசாங்க பதவிகள் இவர்களுக்கு வழங்கப்படுகின்றன ஜனாதிபதியின் ஆலோசகராக அமைச்சு வழங்கப்படுகிறது அதுபோல இன்னும் எங்களுக்கு தெரிவிக்கப்படாமல் அறிவிக்கப்படாமல் யார் யாருக்கு என்னென்ன பதவிகள் என்னென்ன சலுகைகள் வழங்கப்படுகின்றன என்று தெரியாது இந்த பார் சொல்லப்பட்டிருந்த மதுபான சாலை உரிமைகளை பற்றி விமர்சனங்கள் எழுந்து கொண்டே இருக்கின்றன இப்படி இருக்கும்போது இது ஜனாதிபதிக்கு ஒரு பக்கம் பரத்தை கொடுப்பதாக ஆட்களின் பல நம்பர்ஸ் இரக்கங்களாக பலன் கூடியிருந்தாலும் வாக்கிடின் பலன் கிடையாது அதுபோல அவர் மீது நம்பிக்கை குறைந்து கொண்டே செல்கிறது அவரும் தன்னம்பிக்கையில் குறைவடைந்து கொண்டு செல்கிறார் இவர் மீது இருந்த இத்தனை காலம் இமேஜ் பரிசுத்தமானவர் கைகள் சுத்தமானது அவருக்கு வாரிசுகளில் இருந்த காரணத்தால் அவர் சுத்தமானவர்கள் சொல்லப்படுகின்ற அந்த இமேஜ் பொழுது சுக்கல் சுக்கலாக உடைக்கப்பட்டு வருகிறது இந்த விமர்சனங்களும் மக்கள் மூலமாக முன்வைக்கப்பட்டு வருகிறது என்பதை இங்கே அடுத்த திருத்தமாக சொல்லி வைக்க விரும்புகிறேன் இப்படி இருக்கும்போது சஜித் இன்னொருவர் சேர்ந்திருக்கின்றார் என்று சொல்லி ஒரு புகைப்படத்தோடு எனக்கு ஒரு செய்தி வந்தது ஆனால் இதை ஐக்கிய மக்கள் சக்தி கேட்ட வேடையில் அவர்கள் மறத்திருக்கின்றார்கள் கொஞ்ச காலம் அரசியலில் ஒரு புயல் கிடப்பு இருந்தார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி மூலமாக மலையக பகுதிகளிலும் பல்வேறு சர்ச்சைகளை தோற்றுவித்த ஒருவர் என்று சொல்லப்படுகின்ற மீண்டும் அவர் அரசியல் அரங்கிலிருந்து ஒதுக்கப்பட்ட ஜே ஸ்ரீரங்கம் ஊடக பரப்பிலிருந்து அரசியல் பரப்புக்கு சென்று அரசியல் பரப்பில் இருந்து மறுபடி ஊடக பரப்புக்கு வந்த வேடையில் அவர் நிராகரிக்கப்பட்டிருந்தார் ஒரு பக்கம் பின்னர் தனியார் ஊடக நிறுவனம் ஒன்றில் முக்கியமான பங்கு வகித்திருந்தார் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டதாக சொல்லப்பட்டது அதுக்கு பிறகு இலங்கை கால்பந்தாட்டு சமேனத்தின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டு அதிலும் சட்ட ரீதியான பிரச்சனை வந்து அங்கிருந்து விலகியிருந்தார் ஜனாதிபதி அணில் விக்ரமசிங்கவின் வீட்டை எரிக்க முயன்றார் என்ற அடிப்படையில் குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு பின்னர் ஒரு சில மாதங்களில் பிணைகள் விடுவிக்கப்பட்டிருந்தவர் ஸ்ரீலங்கா இப்போது அவர் எந்த ஒரு அரசியல் பரப்பிலும் இல்லை அவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் முகாமில் சேர்ந்திருப்பதாகவும் பிரசார வியூகங்களை வகுப்பத்தில் ஈடுபட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது இது ஐக்கிய மக்கள் சக்தி மறுத்திருப்பதாக தெரிகிறது உள்ளே இருக்கின்ற கட்சிகள் இருக்கின்ற தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதுபோல போல தமிழ் கட்சிகள் கொஞ்சம் அதிருப்தியை தெரிவித்து வருவதாக சொல்லப்படுகிறது ஐக்கிய மக்கள் சக்தி இது ஆமா இல்லையா என்ற உறுதிப்படுத்தல் விடயங்களை கொண்டு வருவது ஊடகங்கள் மத்தியில் வதந்திகள் பரவுவதை தவிர்க்குவது சதிப்பிரேமதாசோடு பல பேர் இப்பொழுது சேர்ந்து வருகின்றார்கள் தமிழ் பேசும் மக்களின் வாக்குகள் அவர் பக்கம் திரும்பக்கூடிய வாய்ப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவரும் தன்னோடு சேர்வோரை கவனமாக பார்த்து சேர்க்க வேண்டும் என்பது ஊடக விமர்சனங்களாக இருந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக தமிழ் பேசும் வாக்களை அதிகமாக சேர்ப்பதில் சஜித் பிரேமதாச ஈடுபடுவார் அவருக்கு தான் அதிகமான வடக்கு கிழக்கு மலேக வாக்குகள் கிடைக்கும் என்று சொல்லி எதிர்ப்பு கூறப்பட்டு வரும் வேளையில் சுஜீவ சேனசிங்க பூந்தோரின் உரைகளை பற்றி அண்மை காலத்தில் சொல்லுகிறது ஆனால் ரம் பக்கி மீது அருணகுமார் தேசாநாயக்க நாள் சுமத்திய குற்றச்சாட்டும் நடுநிலை பேணுவோர் அதுபோல இந்த இடங்களில் இனத்துவேஷம் மற்றும் இனக்குரோதம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும் என்ற நினைப்போர் ஆகியோருக்கு ஒரு விதமான அறுவது புணர்வு ஒன்றை கொடுத்தது உண்டு ஆனால் ராவ் ஃபக்கீம் இந்த நாளில் இதற்கு பதவி வழங்கியிருக்கின்றன கண்டி திகனையிலும் தெகித்த கண்டிகளும் இடம்பெற்ற கூட்டங்களின் போது அங்கே அவர் ஆற்றிய உரையில் சொல்லிய விடயங்கள் சில முக்கியமான விடயங்களாக அமைந்திருக்கின்றன அருள் குமார் தேசாநாயக்க மீது தன்னுடைய கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து அருள் குமார் தேசாநாயக்க வேண்டும் என்றே இந்த இனவாத கருத்துக்களை இப்பொழுது தன் பக்கம் திருப்பி இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அருள் குமார் இந்த விடயத்தை குறிப்பிட்டார் என்பதை தான் எங்கே வேண்டுமானாலும் நிரூபிக்க தயார் என்பதை ரவு ஃபக்கீம் சொல்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது எனவே இந்த விடயத்தை பொறுத்தவரை இப்பொழுது கோரிக்கை கடிதத்தினூடாக இந்த நஷ்ட ஈட்டை கோரி அருள் குமார் திசான தன்னை நியாயப்படுத்த முயற்சிக்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார் தான் அதுக்கு பயப்படவில்லை என்றும் நீதிமன்ற நடவடிக்கைகளை தனித்து தான் எதிர்கொள்ள தயார் என்றும் குறிப்பிடுகின்றார் சிங்கள மொழியிலும் தமிழ் மொழியிலும் அவர் ஆட்சிய உரையை இந்த நேரிலே காணொலியாக தர முடியாவிட்டாலும் ஒலி வடிவமாக தரலாம் என்று நான் நம்புகிறேன் இது மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு குறிப்பாக முஸ்லீம் சமூகத்தில் உள்ளவர்கள் பல பேரும் அருள் குமார் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அவாறு குறிப்பிட்டார் தானே ஜனாதிபதியின் தனிப்பட்ட செயலாளரும் அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார் தானே என்று சொல்லி இந்த விடயங்கள் இங்கே சொல்லப்படுகிறது ரவ் ஃபக்கீம் குறிப்பிடுகின்றார் இந்த இடத்திலேயே தனக்கான இந்த நீதிமன்ற நஷ்ட வீட்டு கோரிக்கை இப்பொழுது கொண்டு வரப்படுவதன் மூலம் அந்த கோரிக்கை கடிதம் மூலமாக தன்னை பயமுறுத்த முயற்சித்தாலும் நீதிமன்றத்தில் தான் தனித்து நின்று போராடுவேன் என்று குறிப்பிடுகிறார் அந்த உரையின் ஒரு சில பகுதிகளை உங்களுக்காக தருவது முக்கியமானதாக இருக்கிறது பின்னர் தனி காணொலியாக வந்தை தரலாம் இப்போது நீங்கள் கேட்கலாம் அதை எந்த வழக்கையும் சந்திருப்படுகின்ற அனுரகுமார் திசான இந்த கருத்தில் கொஞ்சம் வேலைகள் வேலைப்படும் அதிகமாக இருக்கின்றார் காரணம் பல்வேறு கூட்டங்களை அவருக்கு நடத்த வேண்டி இருக்கிறது அணி என்று குறிப்பிடுகின்றார் ரோஃபகி அதாவது இந்த கூட்டங்களில் நடத்தி முடித்து படுதோல்வியை கண்ட பிறகு தன்னை சந்திக்க வருமாறு குறிப்பிடுகின்றார் எந்த ஒரு தொலைக்காட்சியாக இருந்தாலும் பகிரங்க விவாதம் ஒன்றுக்கு அனுரகுமார் குமார் தான் சந்திக்க தயார் என்று குறிப்பிடுகின்றார் அதாவது நீதிமன்றத்துக்கு செல்ல முதல் நாங்கள் விவாதம் செய்வோம் நீங்கள் எவ்வாறு நான் குறிப்பிட்ட அந்த விடயத்தை மாற்றி அமைத்தீர்கள் நீங்கள் குறிப்பிட்ட விடயத்தை எவ்வாறு தவறாக அர்த்தப்படுத்தினீர்கள் என்று சொல்லி அன்ரகுமார் விசாநாயக்காவை பார்த்து சவால் சொல்லுடா இப்போது தேவையில்லை அன்ரகுமார் விசாநாயக்கவுக்கு தான் காலம் தருகிறேன் அதற்கு பிறகு தாங்கள் சந்திக்கலாம் நீதிமன்றத்துக்கு சென்ற முதல் விவாதிக்கலாம் இல்ல நீதிமன்றத்தில் தான் சந்திக்க போறோம் என்றால் அதற்கும் தான் தயாரி என்பது ரவ்ஃபக்கியம் சொல்கின்றபடியும் நீரலையில் தனியாக நான் தனி அக்குர் அணை மற்றும் திகனை பிரதேசங்களில் முன்பு இடம்பெற்ற இனவிரோத செயற்பாடுகள் அதுபோல முஸ்லிம் மக்களின் மீது இடம்பெற்ற தாக்குதல்கள் இனவரி தாக்குதல்களின் போது பல பேர் குரல் கொடுத்ததும் நிறுத்தி கொண்டார்கள் சில பேர் குரல் கொடுக்கவே இல்லை ஆனால் தாங்கள் நேரடியாக வந்து களத்தில் நின்றதை பற்றி அங்கே குறிப்பிடுகின்றனர் அனுரோ குமார் திசாநாயக இந்த விடயத்தை சொல்லி இருந்தார் இப்போது தன்னை நியாயவானாக அவர் மாற்றிக்கொள்ள தன் மீது அனுரோக் குமார் மீது குற்றம் சுமத்தி தான் இந்த கோரிக்கை மனுவை அனுப்பியிருக்கின்றார் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார் நீடிக்கப்படுகிற விடயமாக இருக்கிறது நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு தயார் என்று சொல்லி இப்பொழுது ரவும் குறிப்பிடுவதை பார்த்தால் இது நீதிமன்றத்துக்கு சென்றுதான் முடிவடையும் தெரிகிறது இந்த இடத்திலே தனியே அனுரோக் குமார் திசாநாயகா மீதான விமர்சனங்களை மட்டும் அவர் முன்வைக்கவில்லை அவருக்கு மட்டும் சவால் விடவில்லை ஜனாதிபதி அனில் விக்ரமசிங்க நீதி நியாயாதிக்கங்களை மீறி நடக்கின்றார் ஒருவர் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார் ஜனாதிபதி அனில் விக்ரமசிங்க எவ்வாறு நீதிமன்ற நீதிமன்றத்தை மீறி நீதிமன்ற செயற்பாடுகளை முரண்பாடாக நடத்திக் கொள்கின்றார் நீதிமன்றத்தை சுயாதீனமாக அவர் செயற்பட விடவில்லை என்று பல்வேறு விமர்சனங்களை இன்று தன்னுடைய உரையிலே முன்வைத்திருந்தார் அது சில இடங்களில் கிண்டலாகவும் இங்கே துணித்திருந்தது மிக முக்கியமான ஒன்று ஜனாதிபதி ரணில் விக்ரம் நடந்து கொண்ட விதங்கள் நீதிமன்ற நடைமுறைக்கு மாறாக அவர் செயல்படுவதாக இங்கே சொல்லப்பட்ட விடயத்தையும் ஃபக்கீம் தன்னுடைய உரையிலே குறிப்பிடுகிறது இது மிக முக்கியமாக அண்மை கால விமர்சனங்களை தாண்டி ஒரு விடயமாக அமைந்திருப்பதோடு ஜனாதிபதி சில இடங்களில் நீதிமன்ற விடயங்களைப் பற்றி விமர்சனம் செய்திருப்பதும் அண்மை காலமாக நீதிமன்றம் இப்போது உயர் நீதிமன்றம் அவரை பற்றி குறிப்பிட்ட விடயத்தை கூட அவர் சொன்ன ஒரு முக்கியமான விடயம் அதாவது நீதிமன்றம் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தாலும் கூட உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தாத பற்றி தான் கருத்தம் அடையவில்லை என்று குறிப்பிட்டு ஜனாதிபதி சொன்ன விடயம் நீதிமன்றத்தில் அடுத்த நடவடிக்கைகளை பற்றி இந்த பதினூன்றாம் சட்ட திருத்தம் மற்றும் இதர விடயங்களை பற்றி பேசப்பட்ட விடயங்களை பற்றியும் குறிப்பாக இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயமாக அண்மை காலமாக பேசப்பட்டு வந்தது இந்த ஆன்லைன் சீர்திருத்த சட்டமூலம் மூலம் நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம் குறித்து உயர்நீதிமன்றம் வழங்கிய விமர்சனங்களுக்கு ஜனாதிபதி வழங்கிய பதில் அதுபோல நாடாளுமன்றத்தில் வழங்கிய விடயங்கள் குறித்து இங்கே சொல்லப்பட்ட வேடையில் அதை பற்றி சட்டத்தரணிகள் சங்கம் தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தது ஜனாதிபதி நீதிமன்றத்தை அவமானப்படுத்துகின்ற விதமாக இல்லவற்றால் அதன் மதிப்பை குறைக்கின்ற விதமாக தன்னுடைய கருத்துரைகளை நிகழ்த்துகிறார் என்று சொல்லி சொல்லப்பட்ட விடயத்தை பற்றியும் ரவ் பக்கீம் இந்த இங்கே குறிப்பிட்டுள்ளார் எனவே இது மிகப்பெரிய விமர்சனங்களை நீ கொண்டு வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது அதை விடவே அண்மைக்கால கால பிரசாரங்களின் தாக்குதல்களில் இப்பொழுது ஜனாதிபதியும் அகப்பட்டிருக்கிறார் நீதித்துறையோடும் நிறைவேற்றுத் துறையோடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விளையாடுகின்ற விதம் குறித்து தன்னுடைய விமர்சனங்களை முன்வைத்திருந்தார் ராவ் ஹக்கீம் என்ற விடயத்தை நீங்க சொல்ல வேண்டியிருக்கு இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க இன்னொரு மிக முக்கியமான ஒரு செய்தியாக அதாவது சேனநாயக் அவர்களது பிரேரணா எழுபத்தி வயதான எழுபத்தி ஆறு வயதாக இருந்த விடயம் ருக்மன் சேனநாயக் அவர்கள் காலமாகி இருந்தார் ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த உறுப்பினராக இருந்தவர் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் பல்வேறு அமைச்சு பதவிகளை வகித்திருந்த ஒருவர் அண்மை காலமாக அரசியல் நடவடிக்கை எடுத்து சற்று ஒதுங்கியிருந்தார் அவருக்கு எங்களது ஆழ்ந்த இளைஞர்களை தெரிவித்துக் கொள்வது இந்த நேரத்தில் விமர்சனங்கள் மற்றும் விடயங்களை இங்கே பார்க்கும்போது தேர்தல் பிரசாரங்கள் இப்பொழுது பல்வேறு இடங்களில் பல்வேறு விதங்களாக முன் கொண்டு செல்லப்படுகிறது ஒவ்வொருவரும் தங்களது வாக்கு இலக்கு எதுவாக இருக்கும் என்பதை பார்த்துக் கொண்டு போகிறார்கள் பல பேரது கேள்வி இந்த தேர்தல் பிரசாரங்கள் இல்ல தேர்தல் வாக்கெடுப்பிலே இந்த புள்ளடியை வழங்காமல் ஒன்று இரண்டு மூன்று வழங்குவது பொருத்தமாக அது உங்கள் தெரிவு வாக்கு தெரிவுகள் இம்முறை நிச்சயமாக ஒருவருக்கு ஐம்பது விதத்தை தாண்டி கிடைக்காது பலருக்கும் வாக்குகள் பிரியப் போகிறது என்ற அடிப்படையில் தான் அந்த புள்ளடியின் முக்கியத்துவம் இல்லை புள்ளடி இல்லாமல் ஒன்று இரண்டு மூன்று என்று போடப்படுவதன் முக்கியத்துவத்தை பற்றி சொல்லப்படுகிறது காரணம் ஒன்று இரண்டு மூன்று என்று போடுவடுவதன் அடிப்படையில் இரண்டாம் என்றால் ஒருவருக்கு மட்டும்தான் போகும் அது போல நீங்கள் இரண்டு மூன்று புள்ளடிகளை போட்டால் உங்களது வாக்கு செல்லப்படுகின்றதாக எனவே அதுதான் வலியுறுத்தப்படுகின்ற ஆனால் யாராவது வேட்பாடுகள் தங்களுடைய பிரசாரங்கள் தங்களுக்கு புள்ளடி மட்டும் போடுங்கள் என்று கேட்கிறார்களா இல்ல இரண்டாவது மூன்றாவது தெரிவாக வேறு யாரையாவது வாக்களிக்க சொல்லி சொல்கின்றார்களா இதை நீங்கள் அவதானிக்க வேண்டியது முக்கியம் அதை பத்தி விடயங்களை நாங்கள் தொடர்ந்து வருகின்ற நாட்களில் யாராவது பிரசார மேடைகளில் குறிப்பிட்டால் அத்தோடு சேர்த்துக் கொண்டு வருவோம் அப்படி இருக்கின்ற விடையில் தமிழ் பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளரின் நமக்காக நாம் தேர்தல் பிரசார பயணம் இந்திய நாளிலும் இடம்பெற்றது நேற்று ஆரம்பித்தது நேற்று அது இடம்பெற்றிருக்கிறது யாழ்ப்பாணத்தில் புலிகண்டி அந்த முடிவடைந்த பேரணி முடிவடைந்த புலிகண்டியில் இருந்து ஆரம்பித்தது அங்கே இருந்து ஆரம்பித்து சக்கோட்டை என்ற இடத்திலிருந்து ஆரம்பித்து இந்திய நாள் காங்கிரசின் துறையில் இருந்து ஆரம்பிப்பதை பற்றி அறிவித்திருந்தார்கள் காங்கிரசின் துறையில் இருந்து யாழ்ப்பாண நோக்கி இது முன்னெடுக்கப்பட்டது தமிழ் பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் செல்வம் அருகிணைத்தன் தமிழ் தேசிய பசுமை தலைவர் அரசியல் ஆய்வாளர்கள் நிலாந்தோதி இவர்களும் கட்டமைப்பை உருவாக்கியதில் முக்கிய பல்வேறு பிரசார தூண்டுத்தனர் இது கே கேஎஸ் வீதி உண்டாக தெளிப்படை வல்லாகம் சுண்ணாகும் ஆகிய பகுதிகளில் இன்றைய நாளில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது எனவே இதில் பல்வேறு விடயங்களும் குறிப்பிடப்பட்டு மக்களுக்கு அறிவூட்டுவதற்கான பல்வேறு விடயங்களும் சொல்லப்பட்டன என்ன காரணத்துக்காக இந்த புதுக்கட்டமைப்பின் தமிழ்த் தேசிய புதுக்கட்டமைப்பு வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் நாளில் ஊடகம் இருந்த சிவாஜிலிங்கம் சில முக்கியமான விடயங்களை வலியுறுத்தியிருக்கிறது அதிலே சிவாஜிலிங்கம் சொல்கின்ற ஒரு விடயமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சாணக்கியனை பற்றி தன்னுடைய கடுமையான விமர்சனங்களை அவர் முன்வைக்கிறது முக்கியமானோம் சாணக்கியன் சுமந்தோர் இந்த தமிழ் தேசிய சுயநிர்ணயம் போன்ற விடயங்கள் பற்றி என்ன விடயங்களை அவர் இங்கே குறிப்பிடுகிறார்கள் அவர்களுக்கு என்ன விடயம் தெரியும் விமர்சனங்களை அவர் முன்வைத்திருக்கிறார் சிவாஜிலிங்கம் ஜனாதிபதி வேட்பாளராக முன்பு போட்டிகிட்டு இருந்தார் என்ற விடயத்தையும் இங்கே சுட்டி வேண்டும் தமிழ் தேசிய பரப்பிலே இல்லை தமிழ் பரப்பிலே அரசியல்வாதிகளாக இடம்பெற்ற இந்த முன்னைய ஜனாதிபதி தேர்தல் சம்பவ சம்பவங்களை பத்தி நாங்கள் இப்பொழுது பொறுத்து வேண்டியிருக்கிறோம் இப்படியான நேரத்தில் தான் இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக இலங்கையை பொறுத்தவரையில் அண்மை காலமாக நடைபெற்று வருகின்ற பல்வேறு விமர்சனங்கள் அரசியல் ரீதியான பல்வேறு விடயங்கள் என்று மிக முக்கியமான விடயங்களெல்லாம் பார்க்கும் போது இனி வரப்போகுண்ட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கும் இவர்கள் வழங்குந்த வாக்குறுதிகளெல்லாம் ஜனாதிபதிகள் ஆன பிறகு இவர்கள் நிறைவேற்றுவார்கள் அந்த கேள்விகளை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது காரணம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் உயர்த்தப்படும் இதுபோன்ற வாகன இறக்குமதி பற்றி கவனம் செலுத்தப்படும் சதி பிரேமதாச இப்போது சொல்லுகின்ற மிக முக்கியமான விடயத்தில் இப்போது அவர் சொல்லுகின்ற ஒரு முக்கியமான விடயமாக அரச ஊழியர்களின் வாழ்க்கை செலவுக்கேற்ப சம்பளம் வழங்குவது தொடர்பாக ஆராய்வதற்கு பூர்ண அதிகாரத்தோடு கூடிய ஆணைக்குழு நிறுவப்படும் என்று குறிப்பிடுகின்றார் அதுபோல அரச ஊழியர்களின் சம்பளம் இருபத்தி நான்கு வீதமாக அதிகரிக்கப்படும் என்று குறிப்பிடுகின்றார் அவர் அரச ஊழியர்களுக்கான வரியை குறைக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் இது மிக முக்கியமான டச்சிங் பாயிண்ட்ஸாக இங்கே இருக்கிறது மக்கள் இப்பொழுது ஜனாதிபதி ரனி ஆதரவு தெரிவிப்பது பொருளாதார சீரடைவு கட்டி எழுப்பியது பொருளாதாரத்தை ஆனால் அதற்கு எதிர்ப்பு வந்திருப்பதற்கான முக்கியமான வடிவம் வரிகளை அவர் அதிகரித்தது அந்த வரிகளில் ஒரு சமநிலை தன்மை இல்லாமல் இருப்பது அரசாங்க ஊழியர்களுக்கு வரி கட்டாயமாக வரி கழிப்புக்கு பிறகுதான் சம்பளம் வருகிறது ஆனால் இன்னும் சில பேர் வரிகள் செலுத்தாமல் தப்பித்துக் கொள்கிறார்கள் என்று ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது தனிநபர் வருமான வரிகளை செலுத்தாத நான்காயிரத்து ஐநூறு பேர் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டது வரும் நான்காயிரத்து ஐநூறு பேர் தான் என்று மக்கள் கேட்கின்றார்கள் அப்படி இருக்கும்போது சஜித் பிரேமதாச இப்பொழுது வரிகள் குறைப்பது பற்றி அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு பற்றி சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்பு கணக்கு கணக்குகளுக்கு முன்பு வழங்கப்பட்ட பதினைந்து வீத வட்டியை வழங்குவது பற்றி அதுபோல பதினைந்து வீத வட்டியோடு இப்பொழுது இருக்கின்ற நடைமுறைகள் ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியங்கள் பற்றிய ஆனால் இந்த இடத்திலே இப்படியான வாக்குறுதிகள் வழங்கப்படும் கலந்து ஆலோசிக்கப்படாமல் வழங்கப்பட்டால் பின்னர் இந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றுவதில் சிக்கல் எனவே இந்த விமர்சன ரீதியான விடயங்களையும் தேர்தல் மேடைகளில் சொல்லப்படுகின்ற வாக்குறுதிகளையும் பற்றி பார்க்க வேண்டும் இதுவளே உங்களிடம் ஒரு முக்கியமான கேள்வி நான் சமூக வலைதளங்களில் இந்த கேள்விகளை பொழுது கேட்டிருக்கிறேன் இம்முறை தேர்தல் வரும்போது நீங்கள் முதலில் முக்கியமான நாங்கள் கருத்தில் விடயமாக நீங்கள் எந்த விடயத்தை கருதி உங்களது வாக்கை வழங்குவீர்கள் இதுதான் நான் உங்களிடம் முன்வைக்கின்ற ஒரு கேள்வி பல்வேறு கேள்விகளாக இங்கே இருக்கலாம் பல்வேறு விடயங்களை நீங்கள் மனதை வைக்கலாம் ஒரு வேட்பாளருக்கு வாக்களிக்கும் போது நீங்கள் நிறைய விடயங்களை கருத்தில் கொள்ளலாம் ஆனால் வாக்களிக்க செல்ல முதல் ஒருவர் இவர்தான் வாக்களிக்க தகுதியானவர் என்று நீங்கள் தெரிவு செய்யும் போது கருத்துக் கொள்கின்ற விடயம் என்ன உங்களுடைய கருத்துக்களை இங்கே வழங்கலாம் யோசித்து மறுதினம் வாக்கெடுக்க செல்ல முதல் தேர்தல்கள் திணைக்கடத்துக்கு இப்போது பல்வேறு முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாக தெரிகிறது இதுவரைக்கும் தேர்தல் சட்டமுறைகள் தொடர்பான முறைப்பாடுகள் தேர்தல் ஆணையக்குழுவுக்கு எண்ணூறுக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றன எண்ணூற்று முப்பத்தி ஆறு முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றன இதில் எண்ணூற்று பனிரெண்டு இந்த வன்முறைகள் தொடர்பாக கிடைத்திருக்கின்ற விடயங்களை தாண்டி தேர்தல் சட்ட முறைகளோடு தொடர்பட்டவை என்று தேர்தல் ஆணையக்குழு குறிப்பிடுகின்றது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பெப்ரல் அமைப்புக்கு இருநூற்றி இருபத்தி எட்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டதோடு ஜனநாயக சீர்திருத்தங்கள் மற்றும் தேர்தல் ஆய்வுகளுக்கான நிறுவனங்களுக்கு நூற்றி ஐம்பது முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றன அரசாங்கம் மக்களுக்கு லஞ்சம் வாங்கி வாக்களி பெறுவதாக அந்த லஞ்சமானது பல்வேறு வடிவங்களில் வழங்கப்படுவதாக பெப்ரல் அமைப்பை நிறைவேற்றி பணிப்பாளர் ரோஹின ஹெட்டியாராட்சி தெரிவித்திருக்கின்ற விடயமும் முக்கியமான உண்டு அரசாங்கம் சில சட்ட விதிமுறையை மேற்கொண்டு வாக்களை பெறுவதற்காக அவர்கள் நடந்து கொள்கின்ற நடைமுறைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அல்ல ஜனநாயக மறுப்பு தேர்தல் விதிகளை மீறுகின்ற செயற்பாடு இதில் ஜனாதிபதியும் சேர்ந்து ஈடுபடுகிறார் என்ற விடயம் இப்போது அவர்களால் சுட்டிக்காட்டப்படுகின்ற விடயமாக இருக்கிறது இது பற்றி நிச்சயமாக தேர்தல் ஆணைக்குழு அவதானம் சேர்த்தும் கண்காணிப்பாளர்களும் இது பற்றிய விடயங்களை கொண்டு வருவார்கள் மக்களுக்கு இதே ஊடகங்கள் சரியான முறையில் வெளிப்படுத்த வேண்டும் இவை உண்மையாக இருந்தார் என்ற விபத்து செய்திகள் ஒரு பக்கம் இருக்க அண்மையில் இடம்பெற்ற இந்த மன்னார் பொது வைத்தியசாலையில் இளம் தாய் ஒருவரின் மரணம் தொடர்பாக இதுவரைக்கும் நீதி கிடைக்கவில்லை என்று சொல்லி விமர்சனங்கள் எழுந்திருந்த போது நான் ஒரு சில நாட்களுக்கு முதல் சொல்லியிருந்தேன் மத்திய சுகாதார அமைச்சின் மூலமாக கடிதம் அனுப்பப்பட்டு வடமாகாண சுகாதார பணிப்பாளர் அந்த கடிதத்தை பெற்றுக்கொட இருக்கிறார் ஐந்தாவது சந்தேக நபராக கருதப்படுகின்ற வைத்தியர் ஒருவரும் பதவி இடைநீக்கம் பணி இடைநீக்கம் செய்யப்படுவார் என்று சொல்லி உறுதிமொழி வழங்கப்பட்டது பற்றி இன்று இருபத்தி நான்காம் தேதி வெளியான செய்தியில் மன்னார் பொது வைத்தியசாலை உயிரிழந்த இந்த இளம் தாயின் மரணம் தொடர்பாக தாதியர் இருவர் அதுபோல குடும்பநல சுகாதார உத்தியோகத்திலிருந்து இருவர் ஆகியோர் பணி இடைநீக்கம் நீக்கம் செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற வேளையில் இப்பொழுது வைத்தியரும் பணியிட நீக்கம் செய்யப்படுகின்றார் என்பது உறுதிப்படுத்தப்படுகின்றது இதை உறுதி செய்திருக்கின்றார் வைத்தியசாலை படைப்பாளரான எம் எச் அசாத் மன்னார் பொது வைத்தியசாலையில் இருபத்தி ஏழு வயதான இடம் தாய் குருதிப்போக்கு காரணமாக உயிரிழந்ததை அடுத்து இந்த விடயம் முன்வைக்கப்பட்டு விசாரணைகள் இடம்பெற வேண்டும் அவர்கள் பணி இடைநீக்கம் செய்யப்பட வேண்டும் அவர்களுக்கான பணியிடம் மாற்றத்தை தாண்டி விசாரணைகளிடம் பெற்று தண்டிக்கப்பட வேண்டும் என்பது இப்பொழுது விமர்சனத்துக்கு ஒரு விடயமாக இருந்தது இப்படி இருக்கும்போது ஐந்து பேரும் பணியிட நீக்கம் செய்யப்படுகின்றார்கள் இதனே இந்த வைத்தியர் தனக்கு கடந்த புதன்கிழமை இது பற்றி அறிவிக்கப்பட்டதாக இதனால குறிப்பிடுகின்றார் வைத்தியசாலை பணிப்பாளர் அந்த குறிப்பிட்ட வைத்தியர் இப்போது சுகவீன விடுமுறையில் இருப்பதால் இது தொடர்பாக அவருக்கு தகவல் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் இது பற்றிய விசாரணைகள் இடம்பெறும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று வைத்தியசாலை பணிப்பாளர் உறுதி வழங்கியிருக்கின்றார் இன்று நாளில் பல விபத்துகள் அதுபோல கிராண்ட் பாஸில் வைத்திய ஹீரோயினோடு ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார் கல் செயல் வைத்து ஐஸ் போதைப் பொருளோடு ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார் இப்படியான விடயங்கள் இடங்கி இடம்பெற்றிருக்க யாழ்ப்பாணம் மரதனாமட பகுதியில் இடம்பெற்ற விபத்து ஒன்று இரண்டு வயது சிறுவன் ஒருவர் இருக்கிறார் இன்னொரு பக்கம் இதே போல இன்னொரு விபத்து காரும் வேன் ஒன்று நேரடியாக மோதிக்கொண்டது மாக்கோல சப்புகஸ் கந்த பிரதான வீதியில் இதில் ஒருவர் காயப்படுகின்றனர் இப்படியான விபத்து செய்திகளும் காலமாக தொடர்ச்சியாக வெளியாகிக் கொண்டிருக்கின்றன தவிர்க்க வேண்டிய விடயங்கள் முடியுமானவரை இந்த விபத்துகளை முடியுமானவரை தவிர்த்து பாருங்கள் அநியாயமான உயிரிழப்புகள் அதுபோல் வீரங்கள் என்று சொல்லி பல்வேறு விடயங்கள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன அவை இதனால் நாளில் மிக முக்கியமான செய்திகளாக இருக்கு இந்த டெங்கு நோய் அதிகரிப்பும் அண்மை காலமாக இடம்பெற்று வருகிறது இது பற்றிய விடயங்களில் கவனம் செலுத்துங்கள் நேற்று கிளப் வசந்த கொலை சம்பவத்தோடு தொடர்பட்ட இரண்டு பேரின் கைது பற்றி சொல்லுகிறது ஆயுதங்கள் கொண்டு இது பற்றி செய்தி இங்கே இங்கே வெளியாகி இருக்கின்றது தொடர்பட்டவர்களை தொடர்ந்து விளக்கமறியில் வைத்து விசாரிப்பதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது அவை தான் அன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகளாக இங்கே இருக்கின்றன இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் விமர்சனங்கள் ஆகியவை பற்றி இங்கே கொண்டு வர வேண்டியிருக்கிறது நண்பர்கள் பல பேர் இடையிடையே நெட்ஒர்க் பிரச்சனை கொண்டு இருந்ததாகவும் குரல் அசைவுகள் கொஞ்சம் காணப்பட்டதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள் அது பற்றிய விடயங்களை கவனம் செலுத்துகின்றேன் அப்படி தச்சையலாக நீங்கள் கேட்காமல் விட்ட சில இருந்தால் நான் கிளை டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அவற்றை நான் டைப்பிங் செய்து எழுத்துக்கள் மூலமாக உங்களுக்கு கொண்டு வர பார்க்கிறேன் இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் விமர்சனங்கள் போன்றவற்றை இங்கே கொண்டு வாருங்கள் இதை பற்றிய விடயங்கள் மக்களுக்கு பூச்சி அவசியம் என்று நீங்கள் கருதினால் பொருத்தமானது என்று கருதினால் தயவு செய்து உங்கள் சமூக வர்த்தகங்கள் மூலமாக பயது கொடுங்கள் மனு சந்திப்போம்